தண்ணி தொட்டி கட்டி ரெண்டு வருஷமாச்சுங்க. எங்களுக்கு தண்ணியே கிடைக்க மாட்டேங்குதுங்க. ரெண்டு குடம் தான் வருதுங்க. வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை வருங்க. எங்கள் ஏரியாவுக்கு லைட்டே கிடையாதுங்க. ஒவ்வொரு வீதியிலையும் நாங்கள் பத்து குழந்தைங்க இருக்கிறாங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பனிக்கம்பட்டி ஊராட்சி அம்மன் நகர் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. கடந்த பதினைந்து ஆண்டுகளாகவே இப்பகுதியில் குடிநீர் விநியோகம் இல்லை. தெருவிளக்கு, சாலை, சுகாதார வளாகம் என எள் முனைகளவு கூட அடிப்படை வசதிகள் இல்லை. குடிநீர் கேட்டு பெண்கள் பல ஆண்டுகளாக தினமும் போராடி வருகின்றனர். திராவிட மாடல் விடியல் ஆட்சியில் அம்மன் நகருக்கு விடியலே இல்லை என்றாகிவிட்டது. பத்து லட்சம் ரூபாய் செலவில் மேல்நிலை தொட்டி கட்டி பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. தொட்டியில் ஒரு சொட்டு கூட தண்ணீர் இல்லை. குடிக்க மற்றும் பிற தேவைக்கு தண்ணீரை விலை கொடுத்து குடியிருப்போர் பயன்படுத்தி வருகின்றனர். இதற்காக மாதம் இரண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் வரை செலவு செய்யும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. பத்து நாட்களுக்கு ஒரு முறை இரண்டு குடம் குடிநீர் கிடைக்கும். அதுவும் புழுக்கள் நெளிந்தபடிதான் இருக்கும். அதுவும் கடல் நீருக்கு இணையாக உப்பு படிந்து இருக்கும். பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் மேல்நிலை தொட்டி பதினைந்தாவது நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழ் நான்கு லட்சம் ரூபாய் செலவில் குடிநீர் குழாய் விஸ்தரிப்பு செய்யப்பட்டதாக அறிவிப்பு பலகை உள்ளது. அதில் முதல்வர் ஸ்டாலின் சிரித்த முகத்துடன் இருக்கிறார். அரசின் பல்வேறு திட்டங்கள் பெயர் பலகை அளவிலேயே இங்குள்ளது. தண்ணீர் கிடைக்கவில்லை. பெண்கள் கண்ணீர் விடுவதுதான் மிச்சம். தண்ணீர் வசதி செய்து கொடுக்கிறோம் என கூறி ஊராட்சி நிர்வாகம் வீடுதோறும் பத்தாயிரத்து ஐநூறு ரூபாய் வசூலித்து மோசடி செய்துவிட்டதாகவும் பாதிக்கப்பட்டோர் குற்றம் சுமத்தினர்.
என் பேர் அனிதாங்க. பனிக்கம்பட்டி பஞ்சாயத்து அம்மா நகர் பிரிவுல இருந்து பேசுறேங்க. இந்த தெரு நாய் தொல்லை ஜாஸ்தியா இருக்குதுங்க. ஓட்டு கேட்க வரவங்க கூட உள்ளுக்குள்ள வர மாட்டேங்கிறாங்க, பயந்துட்டு போயிடுறாங்க. வண்டி எடுத்துட்டு கிழக்கி மேக்கி போகும்போது நாய் துரத்துதுங்க. இந்த நாய்க்கு வந்து ஒரு முடிவு காலம் தெரியணும். ஸ்ட்ரீட் லைட் இல்லைங்க. நாங்கள் வந்ததுலேருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து மூணு வருஷம் ஆக போகுதுங்க. ஸ்ட்ரீட் லைட் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். மழை காலம்லாம் வந்தால் புதர் நிறைஞ்சு போயிருதுங்க. பாம்பு தேளு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எங்கள் பசங்களையெல்லாம் கூட கடிச்சிருச்சுங்க. நாங்கள் தலைவர்கிட்ட நாலஞ்சு டைம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். இது ஏப்ரல் வரும், ஏப்ரல் மாதம் போட்டு தரேன், ஏப்ரல் மாதம் போட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ரெண்டு ஏப்ரல் மாதம் போயிடுச்சுங்க. எங்களுக்கு இன்னும் அது ஒரு முடிவே தெரியாமல் இருக்குதுங்க. இப்போ நாங்கள் லாஸ்ட்ல இருக்கிறோங்க. இங்கேருந்து எங்களுக்கு ரெண்டு குடம் தண்ணி எடுக்கிறாங்க. நாங்கள் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் நடக்கணுங்க. பொது பைப்பில் ரெண்டு குடம் தான் வருதுங்க. அந்த தண்ணி வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். இங்கே தான் நாங்கள் இவங்க கிட்ட தான் சைட் வாங்கி இங்கே தான் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி சொன்னாங்க, உங்களுக்கு எல்லா வசதியும் இங்கே இருக்குது, நீங்கள் வீட்டை கட்டி வரி போட்டிங்கன்னா உடனே தண்ணி பைப் வந்துரும்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வீடு கட்டி வந்து மூணு வருஷம் ஆச்சுங்க. இனி எந்த ஒரு இதுவும் ரெஸ்பான்ஸுமே இல்லைங்க. எங்களுக்கு தண்ணி வேணும், ஸ்ட்ரீட் லைட் வேணும். இந்த நாய் தொல்லையில் பெரிய தொல்லையாக இருக்குதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க.
தண்ணி வந்து எங்களுக்கு சும்மா சிண்டெக்ஸில் வச்சு தான் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீடு வந்து அறுபது வீடு ஆயிடுச்சுங்க.
தண்ணியை நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துறோம்னு சொல்லியே ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. இந்த தண்ணி தொட்டி கட்டி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. எங்களுக்கு தண்ணியே கிடைக்க மாட்டேங்குதுங்க. ரெண்டு குடம் தான் வருதுங்க. வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை வருங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை விட்டா செவ்வாய்க்கிழமை விட்டு புதன்கிழமை அன்னைக்கு தாங்க வருது. மொத்தத்துக்கு பத்து நாள் கழிச்சு வருதுங்க. பத்து நாளையில ரெண்டு குடம் தண்ணியை வச்சு நாங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் நாலு பேர் இருக்கோம். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர், குழந்தைங்க ரெண்டு பேர், நாலு பேர் இருக்கோம். நாலு பேர் நாங்கள் தண்ணி சாப்பிட்றதுக்கு சமைக்கிறதுக்கு வச்சுக்கிறதா இல்லை வந்து நாங்கள் குடிக்கிறதுக்கு வச்சுக்கிறதா, நாங்கள் என்னதான் பண்ணுறதுங்க? நாங்கள் இதை எத்தனையோ முறை கிராம சபை பஞ்சாயத்தில் தெளிவுபடுத்திட்டு இருந்திருக்கிறோம். வந்துடுறோமா அந்த மாதிரி ஏப்ரல் மாதம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. இதே தலைவரும் தான் சொன்னாருங்க. ஆனாலுமே ரெண்டு வருஷமாச்சு, சொல்லியுமே ரெண்டு வருஷமாச்சு. ஆனால் தண்ணி வரலிங்க. எங்கள் ஏரியாவுக்கு லைட்டே கிடையாதுங்க. ஒவ்வொரு வீதியிலையும் நாங்கள் பத்து குழந்தைங்க இருக்கிறாங்க. நாங்கள் ஒன்பதரை மணிக்கு தான் வேலையை விட்டு பனியன் கம்பெனிக்கு வேலையை விட்டு வரும்போது மணி ஒன்பதரை ஆயிடுதுங்க. வரும்போது அந்த இடத்துல எந்த பிள்ளைங்க வந்து விளையாட முடியுது, நாங்களும் கிராஸ் பண்ணி வர முடியல. ஒரு தாட்டி பார்த்தீங்கன்னா முட்டிட்டு கீழே விழுந்துட்டோங்க. இதை நாங்கள் எங்கள் மெம்பர் ஒன்பதாவது வார்டு மெம்பரு மயில்சாமிகிட்டே நான் சொல்லியிருக்கேங்க. அவர் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியுமே மூணு வருஷமாச்சுங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்க கூட கிடையாது. எங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு என்னம்மா பிரச்சனைன்னு யாருமே கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. வந்து இந்த டேங்கு கட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் முடிய போகுதுங்க. ரெண்டு வருஷம் முடிஞ்சு நாங்கள் தண்ணி விடுறோம்னு எப்போ சொன்னாங்க? தை மாதம் தண்ணி வந்துடும்னு சொன்னாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தை மாதம். அதுக்கப்புறம் ரெண்டு தை மாசமுமே முடிஞ்சு போச்சுங்க. தண்ணி வரலிங்க. இந்த இந்த கீழே பக்கத்துல ஒரு துளி குழி தோண்டினாங்க. என்னத்துக்குன்னா அப்படின்னு தண்ணியை சேகரிச்சு நாங்கள் மேலே ஏற்றி விடுறோங்கம்மா. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு தண்ணி கொஞ்சம் வரது இல்லை, பஞ்சாயத்துல உங்களுக்குன்னு தண்ணி விட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் மற்றவங்களுக்கு வர தண்ணியை கொஞ்சமாக சேகரிச்சு அதை மேலே ஏற்றி உங்களுக்கு தண்ணி விடுறான்னு ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த குழி தோண்டியுமே ஆறு மாசமாச்சுங்க. அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையுமே எடுக்க இல்லைங்க. அது பாட்டு குழி தோண்டி அப்படியே தாங்க கிடக்குது. பணம் வாங்கினாங்க, நல்ல தண்ணி விடுறோன்னு சொல்லி பத்தாயிரத்தி முந்நூறு இரநூறுவா பணம் வாங்கினாங்க. அது வாங்கியுமே நாலு மாசமாச்சுங்க. அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையுமே எடுக்க இல்லைங்க. நாங்களும் தண்ணி வந்துடும், இன்னைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும் இப்போ சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் விட மாட்டேங்கிறாங்க. அந்த வர ரெண்டு குடம் தண்ணியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த டேங்கை வந்து ஒரு முறை தாங்க கழுவி கொடுத்துருக்காங்க. புழு வந்துடுதுங்க. தண்ணியை ஊற்று வீட்டுல கொண்டு போய் அண்டாவுல ஊற்றுனா அண்டாவுல புழு கிடக்குதுங்க. இது நிஜங்க. அதனால அந்த தண்ணியை குடுக்கறதுக்கு அருகருப்பமா இருக்குங்க. வேற வழியே இல்லைங்க எங்களுக்கு. இதை இந்த தண்ணியை விட்டாலும் வேற வழி இல்லைங்க. நாங்கள் அதை பிடிச்சி தான் ஆகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வர வேண்டிய தண்ணி தண்ணி வரலினா புதன்கிழமை வந்தால் அந்த தண்ணியில சப்ப தண்ணி கலந்து வருதுங்க. குடிக்கவும் முடியலைங்க. அது குடிச்சா தொண்டை வலி வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்டை கட்டிட்டு பேசவே முடிய மாட்டேங்குதுங்க.